Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். ஸ்கிப் நான் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. துர்காவோட கதையை வந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க நம்ம மாரி. அம்மா, அக்காவுக்கு பட்டு புடவை வாங்கிட்டு வந்திருக்கம்மா. நாளைக்கு அக்காவுக்கு நிச்சயம் நடக்க போகுது இல்லை, பொண்ணு பார்க்குறவங்க வரவங்க வந்து நிச்சயதார்த்த டேட்டையும் அதே மாதிரி கல்யாண ஃபங்க்ஷனையும் வந்து நல்லபடியாக வந்து பண்ணி வைக்கணுமா அப்படின்னு சொல்கிறாங்க. மிச்சம் இருக்கிறது என்ன, மாதவிக்கும் இன்னொரு தங்கச்சிக்கும் நான் ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்திருக்கேம்மா. படிக்கிறதுக்காக அவள் புக்கு கேட்டா ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட, அதனால் அந்த புக்கை நான் வாங்கிட்டு வந்தேன். இன்னொன்று வந்து மாதவி வந்து ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிட்டு ஜெயிக்கணும்னு ஆசைப்பட்டாம்மா, அதனால தான் நான் ஷூவும் வாங்கிட்டு வந்தேம்மா அப்படின்னு சொன்னோன்னே இது ரெண்டுத்தையும் வந்து அவங்கக்கிட்ட வந்து ஒப்படைக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் கூட வந்து காசை பற்றி கவலைப்படாமல் அப்படியே தூக்கி வந்து வீசுகிறாங்க. பார்க்கவே கஷ்டமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாதவியும் இன்னொரு தங்கச்சியும் எப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்காங்க. மாறி பார்த்துக்க, இவங்களோட குணத்தை நல்லாவே தெரிஞ்சுக்க. அப்போ தான் நீ வந்து துர்கா கிட்ட வந்து போகும்போது எல்லாரையும் வந்து சமாளிக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறி. தெரியுது துர்காவை தான் நம்ம மாறி வந்து செலக்ட் பண்ண போகிறாங்கன்னு. இனிமேட்டு துர்கா ரோலில் நம்ம மாறி தான் வந்து வரப்போகிறாங்க. அப்படியே கேஷுவலாக வந்து, அம்மா கோவப்படாதம்மா, அவங்க தூக்கி போட்டால் தூக்கிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து கடுப்பாயிடுறாங்க அவங்க அம்மா. கடனை உடனே வாங்கி கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்தால் உங்களுக்கு என்ன அதோட அருமையெல்லாம் தெரிய போகுது, ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் கூட உங்களுக்கெல்லாம் அறிவே இல்லையா? இவ எனக்கு அக்காவா எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து கொடுக்கறதுக்கு, இவ யாரோ ஒருத்தி, இவெல்லாம் வந்து எங்ககிட்ட வந்து பேசணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை, மரியாதையாக வந்து போ சொல்லு அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம துர்காவோட ரெண்டு தங்கச்சியும். சரி, நீங்கள் வாங்கி கொடுத்த பொருளை தூக்கி போட்டுட்டீங்க, அதுவோட முடிஞ்சு போச்சு, பழசெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, அது சரி வராது அப்படின்னு சொன்னோன்னே வந்து அமைதியாக வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. இவங்களுக்கு என்ன நேரம் குறிச்சிருக்க சித்திரகுப்தா சொல்லுங்கிற மாதிரி சொன்னோன்னே பத்தே முக்காங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. மாறி நல்லா தெரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இப்போ காலையில் வந்தோடனே வந்து அப்படியே நான் ஆஃபீஸுக்கு போகிறோமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா நீ இன்றைக்கின்னு பார்த்து ஆஃபீஸுக்கு போகணுமா, இன்றைக்கி தான் உங்கள் அக்காவை பொண்ணு பார்க்க வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து அம்மா நான் சீக்கிரமாக வந்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு என்ன ஏதுன்னு ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு வந்தால் மட்டும்தான் அடுத்தது நல்ல நேரம் வந்து கிடைக்குமா, நல்ல நேரத்துக்குள்ளே வந்து நான் வீட்டுக்கு வந்து வர முடியும், அதுக்காக தான் சொல்கிறேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி பார்க்கலாம் நம்ம துர்கா வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
உடனே வந்து துர்காவோட அக்கா இருக்காங்களா, இப்போ நிச்சயதார்த்தம் நடக்க போதில்ல, அவங்க வந்து பேசுகிறாங்க. நீ பார்த்துட்டு வந்து மாப்பிள்ளைய வந்து ஓகே சொன்னால் மட்டும்தான் நான் வந்து கல்யாணம் பண்ணிப்பேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அக்கா நீ எதுக்கும் கவலைப்படாதக்கா, நான் வந்துடுவேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரம் வந்து போகணும்ல அப்படின்னு சொல்லி வெளியில் கிளம்புறப்ப கரெக்டாக வந்து கால் வந்து தடுக்குது போல். என்னம்மா தடுத்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுறது, துர்கா வந்து போக போகிறாளே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ராஜா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. தண்ணியை வந்து எடுத்துகிட்டு வாமா அப்படின்னு சொன்னோன்னே அந்த நிச்சயதார்த்த பொண்ணு வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. துர்காவோட அக்கா அவங்க வந்து கொடுக்குறாங்க. பாத்தியா மாதிரி அம்மாவும் பொண்ணும் எவ்வளோ உறுதுணையாக இருக்காங்க, துர்காவுக்கு ஆதரவாக இருக்காங்க, இது எல்லாத்தையும் நீ தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த ராஜா. சரிங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப தண்ணி வந்து குடிச்சிட்டு பார்த்து ஜாக்கிரதையாக போமான்னு ஒன்றுக்கு ரெண்டு வார்த்தை வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. அவங்க அம்மா அப்படியே வந்து போயிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் அந்த வீட்டில் ஏதோ வேலை இருக்குது போல இருக்குது. அவங்க வந்து பூஜையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு ஐயா மாட்டுக்கும் அப்போன்னு பார்த்து அவங்களோட புள்ள இருக்காப்புல அவங்க வந்து அவங்க ஒய்ஃபை வந்து கன்னத்துலேயே வந்து பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க. நான் சொன்ன இடத்துல நீ சம்மந்தம் பேசி முடிச்சிருந்தா எவ்வளோ கிடச்சிருக்கும் தெரியுமா, உன்னோட எதிர்காலமே வேறு மாதிரி ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அந்த வீட்டுக்கு தான் வந்து துர்கா வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ராஜாவோட மனைவி இருக்காங்கல்ல, அவங்க வந்து பேசுகிறாங்க. நீ துர்கா கிட்ட வந்து போனால் மட்டும்தான் உனக்கு நினச்சது எல்லாமே வந்து நிறைவேறும், உனக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஏன்னா இவங்க அதிகாரி இல்லை, அப்படியே படிப்படியாக வந்து மேலே வரைக்கும் வந்துடணும் சரியா அப்படின்னு சொன்னோன்னே வந்து சரிங்க நான் பார்த்துக்கிறேன், ஆனால் இந்த துர்காவை நினச்சாலும் இந்த மூணு பொண்ணுங்களை நினச்சாலும் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வேதனையோடு இருக்காங்க. நம்ம மாதிரி யாரையும் எதையும் மாற்ற முடியாதுமா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சரிங்கிற மாதிரி யோசிக்கும்போது அந்த பொண்ணுக்கு வந்து சத்தம் போட்டு கண்ணா அப்படின்னா திட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல அவங்களாம் துர்கா வந்து வந்துடுறாங்க. என்னது காலிங் பெல்ல அடித்தாலும் இவங்க சத்தம் போடுவாங்க, அடிக்காமல் உள்ளே போனாலும் சத்தம் போடுவாங்க, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அப்படியே வந்து கேஷுவலாக வந்து அங்கே சிட் அவுட் ஏரியா இருக்குது போல இருக்குது திண்ணை, அங்கே வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப அந்த பொண்ணு மாட்டுக்கும் கத்திக்கிட்டு இருக்காங்க அவங்க வீட்டு மருமக. உடனே வந்து ஜன்னல் வழியாக எட்டி பார்ப்போம்னு சொல்லி எட்டி பார்க்கலான்னு பார்த்தா அவங்க ஏழு அடிக்கு மேலே தான் ஜன்னல் வச்சுருக்காங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இவ்வளோ பெருசு உயரத்தில் ஜன்னல் வச்சா எப்பட்றா தெரியுங்கிற மாதிரி யோசிக்கும்போது கீழேருந்து ஏதோ ஒரு ஸ்டூல் மாதிரி எடுத்துகிட்டு வராங்க. அது நாலு அடி உயரம் இருக்குது. அதில் ஏறுறாங்க. ஏறி நின்று பார்த்தா அங்கே என்னென்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிற விஷயம்லாம் துர்கா வந்து தெள்ள தெளிவாக வந்து பார்த்தது மட்டும் இல்லாமல் அங்கேருந்து கத்திடுறாங்க. இதை வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து பார்த்துட்றாங்க. பார்ப்போம் அடுத்து என்ன மாதிரி சுவாரஸ்யமாக வந்து கதைக்களம் கொண்டு போகிறாங்கன்னு. மாறி வந்து துர்காங்கிற கதாபாத்திரத்துக்குள்ளே தான் வந்து வரப்போகிறாங்க. வேற லெவலில் மாசாக இருக்க போகுது, பார்ப்போம்.